வணக்கம். நிலா கலைக்காட்சி காணொளி ரசிகர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். என்ன விஜய், எழுபது மணி நேரம் கழிச்சு உன்னிட்டு ஒரு அனுதாப செய்தி வருது. செத்து போனவங்களை எல்லாம் பனையூருக்கு கூப்பிட்டு துக்கம் விசாரிக்கிறதா இருந்ததுன்னா நீ செஞ்சிருப்ப. அது முடியலைங்கிற காரணத்தினால உட்காந்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு ஒத்திகையெல்லாம் பார்த்துட்டு இப்போத்தான் உனக்கு துக்கம் விசாரிக்கிறதுக்கு நேரம் வந்ததா? சரி, அதை விட்டுருவோம். என்ன சொல்லி இருக்க? இப்பவாவது உங்ககிட்ட என்ன தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த தவறுக்கு தன் விமர்சனம், தன்னாய்வுன்னு சொல்லுவாங்க, சுய விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இனிமேல் இப்படி வராமல் பார்த்துக்கலாம், என் தொண்டை எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் வரல. என்ன வந்திருக்குது? என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க சிஎம் சார், ம் என் தொண்டர்களை எதுவும் பண்ணாதீங்க. உன் தொண்டர்களை நாங்கள் என்னையா பண்ணுறது? அதான் நீ பண்ணிட்டிய. வந்தவங்க எல்லாம் உன்னை பார்க்க வந்தவங்க தானே. எட்டு மணிக்கு தகவல் தெரிஞ்சு ஓடி ஒளிஞ்சு நடுவில் துக்கம் தாங்க முடியாம புகைப்படத்துக்கு விமான நிலையத்தில் போஸ்ட் கொடுத்துட்டு போன ஆளெல்லாம் நல்லவன். ஒன்றரை மணிக்கு சென்னையிலிருந்து விமானத்தை பிடிச்சி கரூருக்கு வந்து இறந்தவங்களை பார்க்கறதுமே ஆறுதல் சொன்னதும் செஞ்ச தமிழ்நாடு முதலமைச்சர் உன்னை பழிவாங்க போறாரா? இது எந்த வகையில வந்து நீ இன்னும் திருந்தினேங்கிறதுக்கான ஆதாரமா இருக்கு சொல்லு. இன்னுமே உனக்கு என்ன தப்பு பண்ணேன்னு புரியலையா? இங்க பார், ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்க. பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு, நான் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லிட்டு முப்பதாயிரம் பேர் வந்தா அந்த இடம் தாங்காது. முப்பதாயிரம் பேர் வர்றாங்களோ இல்லையோ உனக்கு அது தெரியாம இருக்கலாம். சரி, நான் கேட்கறது வர்றவங்க என்ன உன் கொள்கை பிரச்சாரத்தை கேட்கறதுக்கு வர்றாங்களா? நீ சொல்ற தத்துவ முத்துக்களை பேசுறதுக்கு கேட்கறதுக்கு வர்றாங்களா? அதை கேட்டு போய் விவாதிச்சு அதை அப்படியே அந்த தத்துவத்தை செழுமைப்படுத்துறதுக்காக வர்றாங்களா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவங்க வர்றதெல்லாம் மூஞ்சி பார்க்கணும். திரைப்படத்துல அப்படி ஆடுன ஆளு, இப்படி குதிச்ச ஆளு, அப்படி சவால் விட்ட ஆளு, ஒரு தடவை சொன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு சொன்ன அந்த முகத்தை பார்க்கணும், அதுக்கு தான் வர்றாங்க. அது பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் மரத்தில் ஏறுறது, செவுத்துல ஏறுறது, தகர கொட்டாய் மேலே ஏறுறது, மாடி மேலே ஏறுறது, இப்படியெல்லாம் கூத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. கை கால் போச்சு எத்தனையோ பேருக்கு, எத்தனையோ பேருக்கு உயிரிழந்தாங்க. என்ன காரணத்தினால இந்த கூத்தடிச்சோங்கிறத பத்தி நீ இன்னைக்கு வரைக்கும் யோசிக்க கிடையாது. அதுதான் உன் பேச்சுல தெரியுது. ம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கறவங்கிட்ட, இப்போதைக்கு வேன்ல பரப்புரை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? முதல்ல ஒரு விஷயம் தெரியுமா? வேன்ல அல்லது பேருந்துல பரப்புரை செய்யறவங்க எதுக்காக செய்யறாங்க? தேர்தல் சமயத்துல ஒரே நாள்ல பத்து இடங்கள்ல பேச வேண்டி வரும். அப்போ மேடை போட்டு அந்த மேடையில இறங்கி ஏறி அதுக்கான அவகாசம் எல்லாம் கிடையாது. அப்படியே போற போக்குல பேசிட்டு பேசிட்டு நின்று நின்று போயிட்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு நாள்ல பத்து இடத்துல பேசுறப்ப எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்றேன். அண்ணா நகர் வளைவுல அண்ணா நகர் வளைவுல நுழைவாயில்ல ஒரு இடத்துல வந்து வண்டியை நிறுத்தி பேசுனாங்கன்னா, அடுத்தது எம்எம்டிஏல வந்து வண்டியை நிறுத்தி அந்த ஆவின் முன்னாடி பேசுவாங்க. அதுக்கு அடுத்தது நூறடி ரோட்லயோ கோடம்பாக்கத்துலயோ ஒரு இடம் வைப்பாங்க, அங்க போய் பரப்புரை பண்ணுவாங்க. இந்த வரவேற்புரை, நன்றி உரை, இந்த மாதிரியான இதெல்லாம் இல்லாம வந்தாங்களா, நின்னாங்களா, அரை மணி நேரம் பேசுனாங்களா, போனாங்களா அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பேருந்து பரப்புரைங்கிறது தெரியுமா? ஆனா நீ என்ன ஒரு நாளைக்கு பத்து இடத்துல பரப்புரை செஞ்சியா சொல்லு? வாரத்துல ஒரு நாள் ஒரு இடம் ரெண்டு இடத்துக்கு வந்து நிக்கிறதுக்கே இந்த கூத்து. உனக்கு என்னையா கேடு வந்தது? ஏன் எங்கேயாவது இருந்து நீ காலையில எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல வரணும்னு இருந்தால், ஒரு விஷயம் விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். அப்படி பரப்புரை செய்யக்கூடிய சமயத்துல, பேருந்துல பரப்புரை பத்து இடங்கள்ல ஒரு நாள்ல செய்யக்கூடிய சமயத்துல, அண்ணா நகர் வளைவுல அண்ணா நகர் நுழைவாயில் பக்கத்துல ஒரு முறை பரப்புரை செஞ்சா அந்த பகுதி வட்ட செயலாளரோ அந்த பகுதி தொண்டர்களோ அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களோ எம்எம்டிஏ கூட்டத்துக்கு வரமாட்டாங்க. அதான் பார்த்துட்டாங்களே, கேட்டுட்டாங்களே. எம்எம்டிஏல கேட்கக்கூடிய ஆட்கள் அங்கிருந்து தள்ளி போய் கோடம்பாக்கத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் அங்கேயே கேட்டுட்டாங்களே. இதுக்கு தாயா பேருந்து பரப்புரையும் நடு ரோட்ல பேசுறதுமே முட்டாள்தனமா. ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பேசிட்டு போறதுக்கு யோகிதை இல்லை, துப்பு இல்லை, சொல்றதுக்கு ஆளும் கிடையாது உனக்கு.
நீ என்ன கேவலமா வந்துட்டு ஒரு பேருந்து எடுத்துக்கிட்டு நீ ஏழு மணி நேரம் தாமதமா வருவ. பொதுமக்கள் ஏழு மணி நேரம் ரோட்ல தண்ணி இல்லாம சோறு இல்லாம கண்டதை வாங்கி தின்னுட்டு அந்த இடத்துல கிடப்பாங்க. நீ வந்து மூணு நிமிஷம் அரை மணி நேரம் கால் மணி நேரம் பேசிட்டு ஒயிலா வண்டியில் ஏறி குழு குழுன்ட்டு போயிருவேன். நான் கேட்கிறேன், நீ இருக்க இருக்கிறப்ப தானே ஆம்புலன்ஸ் வந்தது. அட நம்ம கொடி கட்டி இருக்குதுப்பான்னு சொன்னீங்கல்ல நீ. இன்னைக்கு உன் தொண்டர்கள் பேசுறாங்க, காலையில இருந்து நாலஞ்சு ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருந்தது. உன் தொண்டர்கள் தான் ஆம்புலன்ஸை காலையில வர சொல்லி இருக்கிறாங்க நேரத்தோட வான்னு. எத்தனை புழுகுகள் வருது தெரியுமா? எத்தனை வதந்திகள் வருது தெரியுமா? எதைய சொல்றது எதை விடுறதுன்னு எனக்கு புரியல. சரி, அடுத்தது அந்த இடத்துல நீ பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கவே ஒருத்தர் மயக்கம் போட்டு விழறாங்க. தண்ணி கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு தண்ணி போத்தல மேல இருந்து தூக்கி வீசுறீங்க. ம் கொண்டு போய் கொடுக்கறது அளவுக்கு அங்க இடம் இல்லைன்னு சூழல் இல்லை இல்லையா? நீ வீசுற. சரி, அப்ப அந்த தண்ணி குடி கேட்கிற அளவுக்கு மயக்கம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது, தண்ணி இல்லாம அந்த கூட்ட நெரிசல்ல மயக்கம் போட்டிருக்காங்கன்னு உனக்கு தெரியுதல்ல. பேச்ச நிப்பாட்டிட்டு கொஞ்சம் எல்லாம் தள்ளி தள்ளி நில்லுங்க காத்து வரட்டும்னு சொல்றதுக்கு எங்க போச்சியா உனக்கு அறிவு? சரி, உன் கண்ணு முன்னாடி தான் எல்லாரையும் தூக்கிட்டு போறாங்க, உன் கண்ணு முன்னாடி தான் ஆம்புலன்ஸ் வருது. எல்லாம் கவனமா போங்க, கவனமா இருங்க. முதல்ல பெண்களும் குழந்தைகளும் வெளியே போறதுக்கு வழி விடுங்க, அதுக்கப்புறமாய் பெரியவங்க ஆண்கள் போங்க. இதெல்லாம் சொல்ற அளவுக்கு பொறுப்போ துப்போ கிடையாது உனக்கெல்லாம். முதலமைச்சர் ஆசை இல்ல, நீ நேரா முதலமைச்சரா தான் வருவ இல்ல? ஒரு தராதரம் தெரியுமா? தன்மை தெரியுமா? பொதுக்கூட்டத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, கலந்துரையாடலுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, கருத்தரங்கத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நீ பொதுக்கூட்டம் போட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் நாற்காலிகளை போட்டு பொதுமக்களை கூப்பிட்டு உட்கார வச்சிருந்தீங்கன்னா அழகா பார்த்துட்டு போறாங்க. சரி, இந்த பக்கம் விட்டுரு, அந்த பக்கம் வரலாம். எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல கூட்டம் நீங்க அறிவிச்சிருக்கீங்க. எட்டே முக்கால் மணிக்கு தான் சென்னையிலேயே வண்டி ஏறுற. முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்டு தொலையா. உன்னால நாற்பத்தோரு உயிர்கள் செத்து இருக்குது, நூறு பேருக்கு மேல அடிபட்டு தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி நல்லா இருக்கிறவன் காலையில செத்து போறான். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம என்னை வேணா பழி வாங்குங்க, நீ தான் உன் தொண்டர்களை எல்லாம் பழி வாங்கிட்டிய. எங்க தலைவர் சிஎம் தான் வந்து உங்க தொண்டர்களை பழி வாங்கணுமா? இப்பவும் திருந்தாம நீ தலைவர் மேலதான் பழிய போடுற.
முதலமைச்சர் மேலதான் பழிய போடுற. உனக்கு மனுஷ மனிதாபிமானம்னு ஒண்ணுமே கிடையாதா? இல்ல உனக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க யாரும் சொல்லிக் கொடுக்கலையா? ராத்திரியோட ராத்திரியா நீதியரசரை பார்க்க போக தெரியுது. உன்னால பாதிக்கப்பட்டவங்களும் கட்சிக்காரன் கூட வந்து பார்க்கல. சரி, தலைவன் எவ்வழி தொண்டனும் அவ்வழி. நீ இந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவன் அந்த பக்கம் தான் ஒளிஞ்சுக்கு போவான். இது மாதிரி விஜய், இப்பவும் நாகரிக அரசியல் செய்யற தமிழ்நாடு முதலமைச்சரால தான் நீ நிம்மதியா இருக்கிற. இதே ஜெயலலிதா கிட்ட மாட்டினா என்னாச்சு தெரியுமில்ல? அந்த மாதிரி எல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். எங்களுக்கு அது பழக்கமும் இல்லை. இப்பவும் எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இதை அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அடுத்ததுக்கும் கேட்டுறேன், சிபிஐ விசாரணை எதற்காக? வழக்கு அஞ்சாண்டுகள் இழுக்கிறதுக்காகவா அப்படின்னு நீ கேட்ட காணொலிய இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். அப்படி கேட்ட ஆளு இப்ப நீ கேக்குறிய சிபிஐ விசாரணைக்கு போலாம்னு. அப்போ நீ என்ன அஞ்சு வருஷம் இழுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? சொல்லு. அல்லு அர்ஜுன் ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமில்ல? புஷ்பா ரெண்டு படத்துல கதாநாயகன் நடிச்சவர். வெற்றி விழாவுக்கு வந்தார். கூட்டம் கூடிருச்சு. ஒரு பொண்ணு செத்து போச்சு. அவரை கைது பண்ணி உள்ள வச்சாங்க தெரியுமா உனக்கு? இருபது லட்சம் ரூபா அந்த பொண்ணுக்கு இழப்பீடு கொடுத்துட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தொகையும் கொடுத்தார், மன்னிப்பு கேட்டுக்கிட்டார். ஆனா தாமதமா வந்து ஒரே இடத்துல ராத்திரி மூணு மணிக்கு வந்தவன் அஞ்சு மணிக்கு வந்தவன் எல்லாம் நீ எட்டே முக்காலுக்கு வருவேன்னு காத்துக்கிட்டு இருந்தா நீ ரெண்டே முக்காலுக்கு வந்திருக்கிற. ஆனா அதை விட்டு தள்ளு, அதாவது பகல் நேரம் பன்னெண்டு மணிக்கு கரூர்ல வரேன்னு சொல்லியிருக்கேன். உங்க கீச் கீச் ட்விட்டர் பக்கத்துல நீங்க சொன்னது. ஆனா காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்தது மூணுல இருந்து பத்து வரைக்கும். எப்படி? மத்தியானம் மூணு மணியிலிருந்து ராத்திரி பத்து மணிக்குள்ள எப்ப வேணாலும் வருவேன்னு எழுதி கொடுத்துருக்கேன். இதைய சொன்னா கூட்டம் வராதுன்னு நினைச்சியா? இல்ல சனிக்கிழமை சம்பளம் வாங்கிட்டு போறவனெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து நம்ம கிட்ட வந்து குவிட்டுன்னு நினைச்சியா? எதுக்குயா இந்த கூத்து? ம்? நேர்மை வேணும், முதல்ல அறம் வேணும். உன் தொண்டர்கள் பக்கத்தில் இருக்கிறவனுக்கு ஏதாச்சும் ஆச்சா, என்ன ஆச்சு, நாம் ஏதாவது உதவி செய்யலாமான்னு சொல்லி செய்யவே இல்லை. ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான். பொம்பளைகளை பத்தியோ பொண்ணுங்களை பத்தியோ குழந்தைகளை பத்தியோ பெரியவங்களை பத்தியோ வயசானவங்களை பத்தியோ எந்த கவலையும் அவனுக்கு கிடையாது. அவனை பத்தியே அவனுக்கு கவலை கிடையாது. அவனை பத்தியாவது அவனுக்கு கவலை இருந்ததுன்னா உன் பின்னாடி வருவானா?
முட்டாள் தற்குறிகள். சரி, அது வேற. நான் சொல்றது என்னன்னு கேட்டா, இனிமேலாச்சு திருந்து யோசிச்சு பாரு, தப்பா வேண்டாம். என்ன தவறான வழிகாட்டுதல்களை நம்பாதே, நேர்மையா இரு. உன் மக்களை அரசியல் படுத்து. உன் பின்னாடி வந்த கூட்டம் இருக்குதே, அது அரசியல் ஆகட்டும், அவங்க வந்து உன்னை முதல்வர் ஆகட்டும். பொறுமையா வேலை செய்ய, நேர்மையா இரு. அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப்படியே மேனாமினிக்கு தனமா வந்துட்டேன் பசங்களை எல்லாம் வந்து மரம் ஏறுறதையும் செவுத்துல ஏறுறதையும் அடுத்தவன் வீட்டு கூரை பிரிச்சுக்கிட்டு வர்றதுலையும் ஆர்வம் காட்டுறதை கண்டிக்காம ஊக்கப்படுத்துற மாதிரி நீ நடந்துக்கிட்டு விளக்கு அணைச்சு அணைச்சு போட்டு விளையாடுறதுமே அங்கிள் இங்கிள் அப்படின்ட்டு அசிங்கமான அரசியல் செய்யறதை விட்டுட்டு நேர்மையா நில்லையா பார்ப்போம். இதுக்கு மேலையாவது யோசிச்சு பார்த்து திருந்து, அதுதான் நாங்க கேட்டுக்கிறது.
எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண கீழே உள்ள மணியை பெல்லை அழுத்தி எங்களோடு இணைந்திருக்க பதிவு செய்யுங்கள். Subscribe to our channel. நன்றி, வணக்கம்.